My V3 Ads குடும்ப உறவுகளுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. ஒரு சில மாவட்டங்களில் தமிழகத்தில் 4-5 மர்ம நபர்கள் சேர்ந்து வீடு வீடாக போய் இனிமேல் மைவி3யில் பணம் வராது, நாமெல்லாம் சேர்ந்து மைவி3 மேலே போலீஸில் கேஸ் கொடுக்கலாம், அப்போ தான் உங்கள் பணம் கைக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்களை தூண்டி விட்டுட்ருக்குறாங்க. அதனால் மைவி3 உறவுகள் வந்து ரொம்ப உஷாராக இருங்க. இது போன்ற கருப்பு ஆடுகள் நம்ம நன்மைக்கு வந்து வேலை செய்யலை, அவங்களோட ஆதாயத்துக்காக தான் வேலை செய்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு முதல்ல புரியணும். My V3 ஆட்ஸோட பேமெண்ட் நிலவரம், கம்பெனிக்கு எதிராக சதி செய்பவங்களோட முக்கிய ஆதாரம் வெளியீடு, இதை எல்லாமே தி கேடிவி சேனலில் ரொம்ப விரிவாக பேசியிருக்கிறாங்க கார்த்திக் பிள்ளை என்பவர். நீங்கள் எல்லோரும் மைவி3யில் உள்ள ஒவ்வொருத்தரும் அந்த வீடியோவை போய் பாருங்கள். அப்போ தான் நம்ம கம்பெனியை சுற்றி என்ன நடக்குதுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அவங்களோட சதி வேலைகள்லாம் வெளியாகிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொன்றா. நம்ம மக்கள் வந்து இப்போ விழிப்புணர்வாக இருக்க வேண்டிய நேரம். நம்ம கம்பெனிக்கு எதிராக யார் என்ன சொன்னாலும் நாம் கம்பெனியை சப்போர்ட் பண்ணணும். எம்டி அவர்கள் முன்ஜாமீன் கிடைச்சதுக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து வீடியோவில் பேசுவாங்க, அப்போ பேமெண்ட் பற்றி சொல்லுவாங்க. அது வரைக்கும் யார் என்ன சொன்னாலும் நம்ம யாருமே நம்ப வேண்டாம். இந்த மாதிரி குழப்பத்தை ஏற்படுத்துறது வந்து நம்ம டென்ஷன் ஆகிறதுக்காக அவங்க எடுக்கிற முயற்சி. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களில் கவனம் செலுத்தி நாம் டென்ஷன் ஆனோம் அப்படின்னா அவங்க வெற்றி அடைஞ்சிட்டாங்கன்னு அர்த்தம். அதனால் நாம் வந்து இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்களை கவனத்தில் கொள்ளாமல் எம்டி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு இருங்க. தயவு செய்து உங்களை பலிகடாவாக்குறதுக்கு முயற்சி பண்ணுறவங்க கிட்ட நீங்கள் மாட்டிக்க கூடாது. நம்ம எம்டி தான் வந்து பேமெண்ட்டோட நிலவரத்தை பற்றி நமக்கு சொல்லணும். வேறு யார் சொன்னாலுமே நீங்கள் நம்ப வேண்டாம். எந்த யூடியூப் சேனலாக இருந்தாலும் சரி, எந்த நியூஸ் சேனலாக இருந்தாலும் சரி, யார் சொல்கிறதையும் நம்ம நம்ப வேண்டாம். இன்னும் ஒரு 2-3 நாட்களில் எம்டியோட வீடியோ வரும். அந்த வீடியோ வந்ததுக்கப்புறம் நம்மளுக்கு பேமெண்ட் பற்றிய தெளிவான விவரத்தை எம்டி அவர்களே சொல்லிடுவாங்க. நம்ம எல்லாருமே நிறைய கமிட்மெண்ட்களோட பணம் வருமோ வராதோ அப்படிங்கிற டென்ஷனோட எல்லாருமே காத்துக்கிட்டு இருக்கிறீங்கிறது எனக்கும் புரியுது. நானும் உங்களில் ஒருத்தியாக இருந்து தான் பேசிகிட்ருக்கிறேன். நம்ம எம்டி மேலே தனிப்பட்ட முறையில் நிறைய நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக எம்டி வந்து யாரையும் கஷ்டத்தில் தள்ள மாட்டாங்க. இது வரைக்கும் மக்களோட நன்மையை பற்றி மட்டும்தான் யோசிச்சிருக்காங்க. இனிமேலும் அதை பற்றி தான் யோசிப்பாங்க அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம்.